இந்த Ceasefire ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு அங்கிருக்கக்கூடிய காசாவினுடைய மக்கள் முதல் தடவையாக பள்ளி வாயில்களில் ஜும்மாவுக்காக ஒன்றிணைந்த நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இருப்பதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் ஜும்மா தொழுகையிலே பங்கெடுக்கக்கூடிய காட்சிகள். ஏன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக நேரடியாகவே முதுகுல் குத்துகிற காரியத்தை பாலஸ்டைன் அத்தாரிட்டி பார்த்து வந்த நிலையில தற்போது இஸ்ரேலோடு இணைந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் மீண்டும் ஒரு முக்கிய சம்பவம் நடைபெற இருக்கிறது. அதாவது இரண்டாம் கட்டமாக நான்கு பேரை விடுதலை செய்ய இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலும் காசாவையொட்டிய பெருநிலப்பரப்பிலும் தற்போது ஒரு சமாதான உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதிலே ஆறாவது நாளிலே இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கு தெரியும், இந்த Ceasefire ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு அங்கிருக்கக்கூடிய காசாவினுடைய மக்கள் முதல் தடவையாக பள்ளி வாயில்களில் ஜும்மாவுக்காக ஒன்றிணைந்த நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. குறிப்பாக இந்த யுத்தம் ஆரம்பித்ததில் இருந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெருசலத்தில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸாவுல கூட பல நெருக்கடிகள், பள்ளி வாயில்களுக்கு செல்வதற்கான தடைகள் தொடர்ந்து விதிக்கப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கும் அப்படியான தடைகள் விதிக்கப்பட்டும் அவற்றையெல்லாம் மீறி சுமார் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே புனிதமிக்க ஜுமா தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சிகரமான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலும் இன்றைக்கு புனிதமிக்க ஜுமாவுடைய தொழுகைகள் நடைபெற்ற காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு ஜுமா தொழுகையில மக்கள் வெறும் தரைகள்ல பங்கெடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் தான். பள்ளி வாயில்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, பள்ளி வாயில்கள் கிடையாது. ஒவ்வொரு பகுதிகளிலும் இன்றைக்கு ஜுமாவுடைய ஹுத்பா நடைபெறுகிறது. அதற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிற காட்சிகள் இங்க நீங்க பார்க்கலாம். அவர்கள் பங்கெடுத்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஜுமா ஹுத்பாவினுடைய காட்சிகள் தான் இந்த வீடியோவில் காட்சிப்படுத்தப்படுகிறது. எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் இருப்பதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் ஜுமா தொழுகையிலே பங்கெடுக்கக்கூடிய காட்சிகள் இவையெல்லாம் பள்ளி வாயிலாக ஏற்கனவே செயல்பட்ட பகுதிகள் தற்போது மொத்தமாக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த இடங்களில் தற்போது தொழுகைகளை நடத்துகிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அதாவது உமர் அல் ஹத்தாப் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளி வாயில் இது. அந்த பள்ளி வாயில பெரும் பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கிற பகுதிகளில் இன்றைக்கு மக்கள் ஜுமாவிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் தான் இதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியதை நீங்க பார்க்கலாம். இது ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு ஜுமா பள்ளிவாயல் அமைந்திருந்த இடம். அந்த இடத்துல இன்றைக்கு ஜுமா தொழுகைக்காக மக்கள் திரண்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்குறீங்க. இப்படி நிறைய வீடியோக்கள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் ஜுமா தொழுகையில பங்கெடுத்திருக்கக்கூடிய காட்சிகளாக அந்த வீடியோக்களை நம்ம பார்க்க முடிகிறது. என்ன நடந்தாலும் எங்களுடைய இபாதத்துக்கள் நாங்கள் இறைவனுக்காக செய்யக்கூடிய கடமைகளை விட்டுவிட முடியாது என்கிற அந்த இறை நம்பிக்கையுடனான ஈடுபாட்டிலே அவர்கள் அத்தனை பேரும் ஜுமா தொழுகையிலே பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. விரைவிலேயே அவர்களுக்குரிய வசதி வாய்ப்புகளோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அவர்கள் கழிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் இதுவரைக்கும் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேருடைய ஜனாசாக்களை கட்டிட இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய சுகாதார பிரிவு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் West Bank பகுதிகளில் இன்றைக்கும் முப்பத்தி ரெண்டு பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள நான்காயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட லாரிகள், கண்டெய்னர்கள் உணவுகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொண்டு நுழைந்திருக்கிறது என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. இப்படி தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும், West Bank என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்துக்கும் இடையில் மீண்டும் ஒரு சண்டை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக ஜெனின் பகுதிகளில் சண்டையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஜெனின் பெட்டாலியனை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அவர்கள் அந்த சண்டையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகள், அதே நேரத்தில் ஜெனின் பகுதிகளில் பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்யக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய காட்சிகளையும் இந்த புகைப்படங்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில ஜெனின்ல நடக்கக்கூடிய சண்டையை பொறுத்தவரையில West Bank பகுதிகளில் ஆட்சியில் இருப்பதாக சொல்லிக் கொள்ளக்கூடியது P A என்று சொல்லக்கூடிய பலஸ்டைன் அத்தாரிட்டி. இதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் மஹமூது அப்பாஸ். இவர் தன்னை ஜனாதிபதி என்று சொல்லிக் கொள்வார். நாடாகவே அங்கீகரிக்கப்படாத பாலஸ்தீனத்திற்கு ஜனாதிபதியாக தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவர் அவர். பொதுவாக பாலஸ்தீன அத்தாரிட்டியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சென்னை மாநகராட்சிக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் பலமும் ஆட்சிக்குரிய அதிகாரங்களும் கூட அவர்களுக்கு கிடையாது. அத்தனையுமே இஸ்ரேல் தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்ற ஒரு கொழும்பு மாநகர சபைக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் கூட அவங்களுக்கு கிடையாது. ஆனாலும் நாங்கள் ஆட்சியாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக போராடக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பை முடக்குவதில் கவனமாக இருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக இந்த Ceasefire வந்ததோடு ஜெனின்ல இருந்த P A போலீஸ் படை வெளியேறுவதாக அறிவித்துவிட்டு தற்போது நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அங்கு அவர்கள் ரகசியமாக இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய செய்தி தொகுப்பு மாத்திரமல்ல, அல் குதுஸ் நெட்வொர்க்கும் இதே கருத்தை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய உதவி இல்லாம இஸ்ரேல் அங்கே தாக்குதல்களை நடத்த முடியாது என்கிற நிலையில அவர்களுடைய உதவிகளை திரைமறைவில் பெற்றுக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை போராட்ட இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஜெனின் அகதிகள் முகாம் பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். அப்படி இருந்தும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினரும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக நேரடியாகவே முதுகுல் குத்துகிற காரியத்தை பாலஸ்டைன் அத்தாரிட்டி பார்த்து வந்த நிலையில தற்போது இஸ்ரேலோடு இணைந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறுவதற்கு இவ்வளவு தாமதமாகுவதற்கு காரணம் என்ன என்பது அத்தனை பேருக்கும் புரிந்திருக்கும். இது போன்ற முனாஃபிக்குகள், இது போன்ற நயவஞ்சகர்களால் தான் இத்தனை பின்னடைவுகளும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எப்படியாவது காசாவினுடைய ஆட்சியையும் நாங்களே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார் தொண்ணூறு வயதை தாண்டி இருக்கக்கூடிய மஹமூது அப்பாஸ் என்பதுதான் கேட்க சகிக்க முடியாத ஒரு நிலையாகவும் தற்போது மாறியிருக்கிறது. இந்த நிலையில நஹால் படைப்பிரிவை இஸ்ரேல் சற்று நேரத்துக்கு முன்பதாக West Bank பகுதிகளுக்கு அனுப்பியிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல ஜெனினுக்கு மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய யாபாத் என்கிற பகுதிகளில் பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய படைப்பிரிவுகள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை தாக்கியது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஒருபுறம் தாக்குகிறது, இந்த முனாஃபிக்குகள் மறுபுறம் அவர்களை தாக்குகிறார்கள். இரண்டுக்கும் தாக்குப்பிடித்து அவர்கள் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தமும் ஆகியிருக்கக்கூடியதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அதே நேரம் ஜெனின்ல இருக்கக்கூடிய நாசரேத் என்கிற தெருப்பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக வெடிகுண்டு தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பு. அதே போன்று ஜல்போனி என்கிற பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ராணுவ வெஹிக்கிள்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மூன்று ராணுவ வெஹிக்கிள்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்குரியது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி West Bank பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. மூன்று அப்பாவி சகோதரர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை இலவசமாக அன்பளிப்பாக வழங்கக்கூடிய காரியத்தை நம்ம ஹாப்பி to லேர்ன் என்கிற பெயரில் செஞ்சு வர்றோம். இதுவெல்லாம் நீங்கள் தரக்கூடிய சதக்கா தான தர்மத்தை கொண்டுதான் செய்து வருகிறோம் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நிறைய பாடசாலைகளில் இருந்தும் தனி மனிதர்களாகவும் நம்மிடத்தில் உதவிகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வைத்து அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிறைய கோரிக்கைகள் வருகிற காரணத்தினால உங்ககிட்டே தான் நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டி இருக்கிறது. எனவே பாடசாலை மாணவர்களுக்கு உதவுவதற்காக உங்களால் முடிந்த தான தர்மத்தை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரியக்கூடிய நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொடர்பு கொண்டு வழங்க முடியும் என்கிற செய்தியையும் மீண்டும் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். இப்படியான நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை போராட்ட இராணுவத்தினுடைய போலீஸ் படைப்பிரிவு காசாவினுடைய அனைத்து பகுதிகளிலும் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. காசாவினுடைய முழு கட்டுப்பாட்டை பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பகுதிகளிலும் போலீசாரை அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில் எந்த இடத்திலெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் இருந்ததோ அந்த இடங்களிலெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்கள் மீண்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து மக்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு வசதிகளையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று உத்தியோகபூர்வமாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள்ல காசாவில் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை இஸ்ரேலிய அரசாங்கத்தினால் அகற்ற முடியாமல் தோல்வி அடைந்து விட்டதாக தேசிய ஒற்றுமை கட்சியினுடைய தலைவர் பென்னி கான்ஸ் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்தியை இஸ்ரேலிய பத்திரிகைகள் ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலை சேர்ந்த அத்தனை பேருமே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம தோத்து போயிட்டோம், நீங்க சொன்ன எதையுமே செய்யல, மொத்தத்தில் நம்ம இழந்ததுதான் மிச்சமா போச்சுன்னு சொல்லி இன்றைக்கு பென்னி கான்ஸும் இதே கருத்தை சொல்லி இருக்கிறார் என்பதை இஸ்ரேலிய பத்திரிகைகள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஜனாதிபதிக்கு எதிரான புகார்களை விசாரிப்பதற்கு சுவிஸ் அரசாங்கம் தயாராகி வருகிறது என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை மேலதிகமாக ஒரு தனியான வீடியோவாக நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். அப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும் என்கிற நிலையில இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மேலும் ஒரு செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் லெபனானுடைய எல்லைகளை விட்டு வெளியேறுவதில் பின்னடைக்கிறது என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக எதிர்வருகிற முப்பது நாட்களுக்கு இருபத்தெட்டாம் தேதியோட என்ன செய்யணும்னா இஸ்ரேல் லெபனானுடைய எல்லைகளில் இருந்து விட்ரோ ஆகிறணும். ஆனால் இன்னும் முப்பது நாட்களுக்கு அதே பகுதிகளில் அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அதே பகுதிகளில் தன்னுடைய ராணுவத்தை வைத்துக் கொண்டிருக்க விரும்புவதாக அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் ஒரு அவசர அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் கேட்டா, இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் Ceasefire ஒப்பந்தம் இருக்கிறது. இருபத்தெட்டாம் தேதியோடு நீங்க மொத்தமாக எல்லையை விட்டு தாண்டிடணுங்கிறது தான் ஒப்பந்தம். அதை சொன்ன காரணத்தினால தான் நாங்க எங்களுடைய படைகளை சைலண்ட் ஆகிட்டு ஓரமாகி நிற்கிறோம். அது மட்டுமல்லாம லெபனானுடைய பாதுகாப்பு படைப்பிரிவை எல்லைகளை நிறுத்தணும்னு சொன்னீங்க, அதுக்கும் அனுமதி கொடுத்துட்டோம். அவங்க எல்லா பகுதிகளிலையும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில சொன்னது சொன்ன மாதிரி சொன்ன இடத்தை விட்டு நீங்க போயிடணும், போகலன்னு சொன்னா மீண்டும் நாங்கள் களத்துக்கு வந்து விடுவோம் என்கிற ஒரு எச்சரிக்கையை இன்றைக்கு லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்கள் விடுத்திருப்பது மட்டுமல்லாமல் இந்த உடன்படிக்கையினுடைய நிபந்தனைகளை இஸ்ரேல் மீறினால் அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு லெபனானுடைய அரசாங்கத்திற்கும் பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் இருக்கிறது. ஏன்னா அவங்க தான் பேசி லெபனான் கவர்மெண்டோட பேசி இந்த மாதிரியான ஒரு சமாதான உடன்படிக்கையை கொண்டு வந்தார்கள். எனவே இதை அவர்கள் மீறக்கூடாது, மீறினால் நாங்களும் எல்லை மீறுவோம் என்பதை இன்றைக்கு சொல்லிக் கொள்கிறோம் என்று லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறார். அதே நேரம் நாளைய தினம் மீண்டும் ஒரு முக்கிய சம்பவம் நடைபெற இருக்கிறது. அதாவது இரண்டாம் கட்டமாக நான்கு பேரை விடுதலை செய்ய இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அந்த நான்கு பேரும் யார் என்கிற பெயரை பட்டியலை இன்றைக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. நாளைய தினம் சனிக்கிழமை தான் மீண்டும் கைதிகள் பரிமாற்றம் நடைபெற இருக்கிறது. இந்த நான்கு பேருக்கும் பதிலாக அவர்கள் ஒருவருக்கு முப்பது பேர் என்கிற வீதமாக விடுதலை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதற்குரிய ஏற்பாடுகளையும் தாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வெளியிட்டிருக்கிறது. சுமார் நூற்றி இருபது பேர் நாளைய தினம் இஸ்ரேலால் விடுதலை செய்யப்பட வேண்டும். பாலஸ்தீன சுதந்திர போராட்ட இராணுவத்தின் சார்பாக நான்கு பேர் விடுதலை செய்யப்பட இருக்கிற அதே நேரம் இந்த விடுதலையை தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய இன்னும் பல பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் தன்னுடைய படைகளை விலக்கிக் கொள்ளும் என்று சொல்லியும், அந்த விலக்கிக் கொள்ளுகிற பணி நடந்ததற்கு பிறகு அந்த பகுதிகளுக்கு பாலஸ்தீன மக்கள் மீண்டும் தங்களுடைய இடங்களுக்கு குடியேற முடியும் என்று சொல்லியும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இருபத்தி இரண்டாவது நாள்ல உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்கள் சலாஹுத்தீன் தெருவழியாக வடக்கு காசாவுக்கு மொத்தமாக திரும்ப முடியும் என்பதையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் தெரிவித்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும், இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக நாற்பத்தி ஏழாயிரம் பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில ஒவ்வொரு நாளும் இடிபாடுகளுக்குள்ளே இருந்து நூற்றுக்கணக்கான ஜனாசாக்கள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த யுத்தத்திலே படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் சுமார் பதினோராயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கலாம் என்கிறது பாலஸ்தீன சுகாதார பிரிவு. இப்படியான சம்பவங்களுக்கு மத்தியில தான் நாளைய தினம் இந்த பரிமாற்றங்கள் நடைபெற இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விடுதலை செய்யக்கூடிய நான்கு பேருமே பெண்களாக இருக்கிறார்கள். இதிலே ராணுவ சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்களா என்கிற தகவல்கள் வெளிப்படையாக வெளியாகவில்லை. ஆனால் இதற்கு பதிலாக பாலஸ்தீனத்தினுடைய நூற்றி இருபது பேரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியில் விட வேண்டும். ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்ட தொண்ணூறு பேர்ல அறுபத்தி ஒன்பது பேர் பெண்கள், இருபத்தி ஒரு பேர் குழந்தைகள் என்பதோடு எழுபத்தி ஆறு பேர் மேற்கு கரையிலிருந்தும் பதினான்கு பேர் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் பகுதிகளிலையும் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே நாளைய தினம் அவர்கள் பணைய கைதி விடுதலையை செய்ய இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், விடுதலையாகக்கூடிய சகோதரர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அதே போன்று பாலஸ்தீன மக்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை தொடர்ந்து முன்வைக்கிற அதே நேரம் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை தொடர்பாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஆஸ்கர் விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நோ அதர் லேண்ட் என்று சொல்லி பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு திரைப்படமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தை எடுத்தவர்கள் ரெண்டு பேர் வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க, ரெண்டு பேர் இஸ்ரேலை சேர்ந்தவங்க, நான்கு இயக்குநர்கள் இணைந்து இந்த திரைப்படத்தை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படம் ஆஸ்கர் விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் இதிலே வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பதால் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், அதனால் அங்கு ஏற்படக்கூடிய சண்டைகள், அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய யூத குடியேறிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகளை பற்றி இந்த திரைப்படம் பேசியிருப்பதாகவும், இந்த திரைப்படத்திற்கான விற்பனை உரிமை அமெரிக்காவில் வழங்கப்படாவிட்டாலும் ஆஸ்கருக்கு இது பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாகவும், ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த திரைப்படம் திரையிடப்பட்டிருப்பதாகவும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த திரைப்படத்தில் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம பார்க்கல. திரைப்படம் தொடர்பாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கும்போது திரைப்படம் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் படுகிற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை பற்றி தான் பேசியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன மக்களுடைய செய்திகள் சர்வதேச மயப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் அது பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கான தனி நாடு கோரிக்கை என்கிற அந்த சுவாசத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அவர்களுக்காக தொடர்ந்து பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியிலும் குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கை முடித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.